வணக்கம். அட்வான்ஸ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கு பகுதி 7 தான் முடிய போகுது. அதனால தான் இன்றைக்கே முடிச்சிடலாம், நாளைக்கு பகுதி 8லேருந்து தொடங்கலான்ட்டு தான் இன்றைக்கி பகுதி 7ஓட நிறைவு பகுதியில் தான் நம்ம இருக்கோம். இமயமலையில் வாழும் சிகிச்சையாளர்கள் தங்கள் வழிபாடுகளிலும் சடங்குகளிலும் பயன்படுத்துகிற பிரபல மூலிகையான சோமத்தை பற்றி ஆய்வு செய்து ஒரு அறிஞர் எழுதிய ஒரு புத்தகத்தை நான் படித்தேன். சுவாமி ராமா அவங்க படித்தாங்க. அந்த மூலிகையும் அதன் பயன்படுத்துகிற விதத்தையும் அது தயாரிக்கப்படுகின்ற விதத்தையும் அது வளர்க்கின்ற இடங்களையும் பற்றி வேதங்களின் ஒரு பகுதி பேசுகுது. அந்த புத்தகம் என்னோட மனசுல ஒரு ஆர்வத்தை விதைத்ததால் நான் அந்த நூலாசிரியரை தொடர்பு கொண்டேன். இமயத்தில் வாழ்ந்த பிரபல மூலிகையாளரான வைத்யா பைரவ்தத் என்பவரிடம் அவர் என்னை அறிமுகப்படுத்த வைத்தார். சோமத்தை பற்றி நன்கு அறிந்தவர்களில் அந்த காலகட்டத்தில் உயிரோடு இருந்தவங்க அவங்க ஒருவர் தான். அப்போ இப்போது உயிரோடு இல்லை என்றாலும் அவருடைய மையமும் பரிசோதனை கூடமும் இன்றளவும் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு மூலிகைகளை விநியோகித்து வர்றாங்க. பைரவ்தத் மறைநூல்களிலும் பெரும் புலமை பெற்றவராக இருந்தாங்க. சோம மூலிகையை தானே கொண்டு வந்து அதை எப்படி பயன்படுத்துவது என்பதை எனக்கு கற்றுக் கொடுப்பதாக அந்த மூலிகையாளர் எனக்கு வாக்கு கொடுத்தாங்க. 11,000 அடிகள் உயரத்தில் வளர்கின்ற ஒரு படற்கொடி அதுன்னு அவர் சொன்னார். அவ்வளோ உயரத்திலும் 2 அல்லது 3 இடங்களில் மட்டும்தான் அது வளருது. அவருடைய பயண செலவுக்காக 1000 ரூபாவை நான் அவருக்கு கொடுத்தேன். குளிர்காலம் முடிந்த பிறகு அவர் சுமார் அரை கிலோ மூலிகையை கொண்டு வந்தாங்க. பிறகு அவர் சோமத்தை தயாரித்தார். மாரிஜுவானா, ஹவிஸ் போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்தி சாதுக்கள் இடத்தில் நாங்கள் அதை பரிசோதித்து பார்த்தோம். இந்த மூலிகையை அவர்கள் பயன்படுத்தியது ஒரு பயமின்மை உணர்வை அவர்கள் இடத்துல உருவாக்கியது. அவங்க தங்கள் அனுபவங்களை பற்றி விவரித்தவை தோற்ற மயக்கங்களை உருவாக்கிய ஒரு குறிப்பிட்ட வகையான காளான்களை உட்கொண்ட மேற்கத்தியர்களின் விவரிப்புகளை ஒத்து இருந்தது. இதே போல விளைவுகளை பல்வேறு வகை தோற்றுவிக்கின்ற பல்வேறு வகையான காளான்கள் இருப்பதாக அந்த மூலிகையாளர் எனக்கு விளக்கினாங்க. ஆனால் சோம படற்கொடியானது நிச்சயமாக காளான் குடும்பத்தை சேர்ந்தது இல்லை என்றும் அது சாற்று தாவர குடும்பத்தை சேர்ந்தது என்றும் அவர் சொன்னார். பண்டைய ஆயுர்வேத நூல் ஒன்றில் பல்வேறு வகையான காளான்கள் விவரிக்கப்பட்டிருக்குது. அவற்றின் நிறம், அளவு, அவை பயன்படுத்துகின்ற விதம் இது எல்லாமே அதில் இடம்பெற்றிருக்கு. பண்டைய மக்களும் போதை அனுபவங்களை பெறுவதற்காக அவற்றை பயன்படுத்தினாங்கன்னு அந்த நூல் சொல்லுது. ஆனால் கள்ளி செடிகள் மற்றும் பிற சாற்று தாவரங்களை பற்றிய நூல்கள் சோமம் என்ற பெயரை பயன்படுத்துதல. பிற சாற்று தாவரங்கள் இதே விளைவை உருவாக்குவதில்லை. அகாரிகஸ் ஹயோசியாமஸ், ஸ்டிரமோனியம் போன்ற விஷ மூலிகைகள் மிகச்சிறிய அளவுகளில் உட்கொள்ளப்படும் போது தோற்ற மயக்கங்களை உருவாக்கும் குணம் அவற்றுக்கு இருக்குது. ஆனால் இத்தகைய மூலிகை பயன்படுத்தும் போது சரியான அளவு எது என்பதை தெரிந்திருக்க வேண்டியது ரொம்பவும் முக்கியம். சோமம் மற்றும் பாதரச தயாரிப்புகளை பற்றி பண்டையர்கள் ஏராளமாக எழுதி வச்சிருக்காங்க. மனிதர்கள் பயன்படுத்துவதற்கு ஏற்ற விதத்தில் இவற்றை தயாரிப்பதற்கான நூற்றுக்கணக்கான வழிகள் மறைநூல்கள் சிலவற்றில் விவரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இவற்றை போன்ற புற தூண்டுதல்களை பயன்படுத்துவதற்கு யோக தத்துவங்களை பின்பற்றும் எவர் ஒருவருக்கும் அனுமதி இல்லை. இந்த மூலிகைகள் முறையாக பயன்படுத்துவது எப்படி என்பதை அறியாத தாழ்நிலை சோமபானத்தை தானே தாழ்நிலை பிரிவுகளை சேர்ந்த சாதுக்கள் இவற்றில் சிலவற்றில் பயன்படுத்துகிறாங்க. இத்தகையோர் கிறக்கத்தோடு ஆங்காங்கே அமர்ந்திருப்பதை காண முடியும். இத்தகைய மூலிகைகளை எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்போது பயன்படுத்த வேண்டும் என்பதை பண்டைய மருத்துவர்களுக்கு தெரிஞ்சிருந்தது. சாகும் நிலையில இருக்கும் ஒரு நோயாளியின் பயத்தை போக்குவதற்கு 10 m வீரியம் கொண்ட ஆர்செனிக்கம் என்ற வேதிப்பொருளை அந்த நோயாளிக்கு ஒரு டோஸ் கொடுப்பதை ஹோமியோபதி மருத்துவர்கள் பரிந்துரைச்சாங்க. மரண படுக்கையில் இருந்தவங்க எந்த வலியையும் உணராமல் இருப்பதற்காகவும் மரணத்தை இனிமையாக ஏற்றுக்கொள்வதற்காகவும் எகிப்தியர்களும் கிரேக்கர்களும் ஹெம்லாக் விஷத்தை இவங்களுக்கு கொடுத்தனர். அதே போல மனசை உள்நோக்கி திருப்புவதற்காக இந்திய மலைகளில் வாழ்ந்த மூலிகையாளர்கள் குறிப்பாக சோம மூலிகையை பயன்படுத்துவதை பரிந்துரைச்சாங்க. அவங்க இந்த மூலிகை தங்களுடைய சடங்குகளிலும் பயன்படுத்தினர். பண்டைய ஆரியர்களின் மத சடங்குகளின் ஒரு பகுதியாக இது ஆனது. யோக அறிவியலை தொகுத்து எழுதிய பதஞ்சலி முனிவர் யோக சூத்திரத்தின் 4வது அத்தியாயத்தின் 1வது சூத்திரத்தில் இப்படி சொல்லியிருக்காங்க. மூலிகைகளில் இருந்து தயாரிக்கப்படுகின்ற ஔஷதம் என்ற மருந்து தோற்ற மயக்க அனுபவங்கள் ஒருவருக்கு கிடைக்க உதவும். இந்த அனுபவங்கள் நம்முடைய புலன்கள் மூலமாக நாம் பெறுகின்ற அனுபவங்களை விட உயர்வானவையாகவே இருக்குது. ஆனால் ஆன்மீகத்தை பொறுத்தவரை இவற்றில் நிச்சயமாக எந்த பயனும் இல்லை. பண்டைய இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள சோமபானம் நீண்ட நேரம் ஒரே நிலையில் உட்கார முடியாத மாணவர்களுக்கும் தங்கள் மனங்களை ஒருமுகப்படுத்தும் திறன் இல்லாதவர்களுக்கும் உதவுவதற்காக பயன்படுத்தப்பட்டது. இந்த மூலிகை அவர்களுடைய உடல்களின் அசைவு அமைப்பு முறையை பாதிக்குது. புற தூண்டுதல்கள் அவர்களிடத்துல எந்த ஒரு உணர்ச்சியும் தூண்டாதபடி செய்யுது. அதனால தான் எண்ணங்கள் ஒரே திசையை நோக்கி செல்ல தொடங்குகின்றன. அவர்களுடைய உடல்கள் அசைவற்று போகுது. அதே வலிமையும் அவை வலிமையையும் உணர்வது இல்லை. முறையான பயிற்சியின் மூலம் நிமிர்ந்து உட்கார கற்றுக்கொண்டிருக்காதவர்களில் சிலர் தியானத்திற்கு முன்பாக சம்பிரதாயமான வழிபாட்டுடன் இந்த சோமபானத்தையும் பயன்படுத்தினாங்க. இந்த மூலிகையை பயன்படுத்துவதை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்த மூலிகையாளர்கள் அதை கட்டுப்படுத்தினர். பல்வேறு மூலிகைகளின் பயன்பாடுகளை ஆராய்ச்சி செய்து பரிசோதிப்பதில் அவங்க தங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் செலவிட்டாங்க. ஒரு மந்திரத்துடன் சேர்த்து இந்த மூலிகையை பயன்படுத்துவது ஒரு பொதுவான வழக்கமாக இருந்ததாக வைத்யா பைரவ் தத் சொன்னாங்க. ஒரு நிபுணரின் வழிகாட்டுதலின் கீழ், உண்ணா நோன்பு நிபுணரின் வழிகாட்டுதலின் கீழ் பிற சடங்குகளுடன் மந்திரங்கள் தனிமையில் பயன்படுத்தப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்த சாதுக்கள் இந்த அறிவின் பாதுகாவலர்களாக இருந்தாங்க. ஆன்மீக ஒழுங்குகளை கடைபிடித்து தங்கள் மனங்களை பயிற்றுவித்திராதவர்கள் இத்தகைய மூலிகைகளை பயன்படுத்துவது அவங்களுக்கு தீங்கு விளைவிப்பதாக அமையும். அவங்க தங்கள் நரம்பு மண்டலத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்திவிடக்கூடும். குறிப்பாக நாடிகளை அவங்க சீரழித்து விடக்கூடும். தோற்ற மயக்கங்கள் ஏற்படும் போது ஒருவர் உளநோய்க்கு ஆளாக கூடும். இந்த போதை மருந்துகளை பயன்படுத்தியுள்ள மக்கள் மீது இவை ஏற்படுத்தியுள்ள விளைவுகளை நான் ஆய்வு செய்த போது, அதாவது சுவாமி ராமா அவங்க ஆய்வு செய்த போது, அவர்களுடைய நடத்தையில எந்த விதமான ஆன்மீக அறிகுறிகளையும் நான் பார்க்கல. அவங்களுக்கு ஒரு அசாதாரணமான அனுபவம் கிடைக்கக்கூடும். ஆனால் பின்னால் ஒரு பாதகமான விளைவையும் தீங்கையும் ஏற்படுத்துகின்ற ஒரு அனுபவத்தால் என்ன பயனா இருக்க முடியும்? மனசை முறையை தயார்படுத்தியிருக்காமலும் உணவு பழக்கங்களை ஒழுங்காக கடைபிடிக்காமலும் இந்த போதைப் பொருட்களை உட்கொள்வது ஒரு நீண்ட கால உளசோர்வை உருவாக்கக்கூடும். ஒரு ஆரோக்கியமான உணவு முறை, அமைதியான சூழல், மந்திரங்கள், வழிகாட்டுதல்கள் ஆகியவை சோமபானத்தை உட்கொள்ளும் போது நிலை கொண்டிருக்க வேண்டியவை முக்கிய காரணிகளாகும். சோமபானத்தை தானே பயன்படுத்தி இருந்ததாக அந்த மூலிகையாளர் என்னிடம் சொன்னார். அது ஒரு இனிமையான விளைவை ஏற்படுத்தியதாக கூறிய அவர், அதை தினமும் பயன்படுத்துவது தீவிர உளச்சோர்வை ஏற்படுத்தும் என்று சொன்னார். இந்த மூலிகைகளை தொடர்ந்து பயன்படுத்துவது ஒரு உளவியல் ரீதியான அடிமைத்தனத்திற்கும் கூட்டிட்டு போகும் என்று அவர் தெரிவித்தார். ஆனால் அதை ஒரு முறை பயன்படுத்தி பார்க்கும்படி அவர் என்னை வற்புறுத்தினார். அது அற்புதமானது. அது கொடுக்கும் அனுபவத்தை நீ இதற்கு முன்பு ஒருபோதும் அனுபவித்திருக்க மாட்டாய் என்று அவர் என்னை தூண்டினார். ஒரு நாள் காலையில் அஷ்டவர்க்கம் என்ற ஒரு ரசத்தை அவர் தயாரித்தார். பிறகு சோம மூலிகை சாற்றை அவர் அதில் கலந்தார். நாங்கள் இருவரும் அந்த கலவையை பருகினோம். அது கசப்பாகவும் புளிப்பாகவும் இருந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு அவர் ஏதோ பாடிக்கொண்டே ஆடத் தொடங்கினார். இறுதியில் அவர் தன் ஆடைகள் அனைத்தையும் களைந்து எறிந்துவிட்டு நிர்வாணமாக ஆடத் தொடங்கினார். ஆனால் எனக்கு தீவிரமான தலைவலி ஏற்பட்டது. என் தலை சுக்குநூறாக வெடித்துவிடும் போல எனக்கு தோன்றியது. நான் என் இரண்டு கைகளால் என் தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்துட்டேன். என் தேவைகளை கவனித்து கொண்ட நபர் எங்கள் இருவரையும் பார்த்துட்டு நாங்கள் ஏன் இப்படி வினோதமாக நடந்து கொண்டிருந்தோம் என்று யோசிக்க தொடங்கினார். அவர் எதுவும் புரியாதவராக, கடவுளே, ஒருவர் வெளியே ஆடிக்கொண்டிருக்கிறார், இன்னொருவர் தன் தலையை கைகளால் தாங்கி பிடித்து கொண்டு உள்ளே ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு என்ன ஆனதுன்னு தன்னைத்தானே கேட்டுக்கொண்டார். எனக்கு இருப்பு கொள்ளவில்லை. கங்கைக்குள் குதித்து அதை நீந்தி கடந்து காட்டிற்குள் ஓடிவிட்டால் நன்றாக இருக்கும்னு நான் நினைச்சேன். இந்த மூலிகை கலவை எனக்கு ஒரு குழப்பமான அனுபவமாக தான் இருந்தது. இதற்கிடையே நடனமாடி கொண்டிருந்த அந்த மூலிகையாளர் தான் தான் சிவபெருமான் என்றும் தானே பிரபஞ்சத்தின் கடவுள் என்றும் கத்தத் தொடங்கினார். என் பார்வதி எங்கே? நான் அவளோடு உறவு கொள்ள விரும்புகிறேன் என்று அவர் கத்தினார். அன்று காலையில் என்னை சந்திக்க வந்திருந்த மாணவர்கள் அனைவரையும் அவருடைய இந்த நடத்தை ரொம்பவும் பாதிச்சது. அவர்கள் அவரை கட்டுப்படுத்த முயற்சி செஞ்சாங்க. ஆனா 5 பேர் சேர்ந்தும் கூட அவரை உட்கார வைக்க முடியல. இந்த மூலிகை ரசத்தால் அந்த அளவுக்கு அவர் வலிமை பெற்றிருந்தார். அவர் ஒல்லியான உடல் வகை கொண்டிருந்தும் கூட அவர்கள் அனைவரையும் ஒருவர் பின் ஒருவராக உதறி தள்ளினார். அங்க நடந்து கொண்டிருந்தவற்றை ஒரு ஜன்னல் வழியாக நான் பார்த்தேன். ஆனால் என் தலை மிகவும் கனமாக இருந்ததால் நான் என் அறையை விட்டு வெளியே வரல. சிறிதளவு தண்ணீர் எனக்கு கொண்டு வந்து கொடுத்த இன்னொரு சுவாமி நான் அதை குடித்துவிட்டு அதை வாந்தி எடுத்து என் வயிற்றை சுத்தப்படுத்தும்படி என்னிடம் சொன்னேன். இது எனக்கு ஓரளவு நிவாரணம் கொடுத்தது. உத்தரகாசியில் உஜைலி ஆசிரமத்தில் நான் தங்கியிருந்த போது எனக்கு ஏற்பட்ட இந்த அனுபவம் அந்த ஆசிரமத்தின் ஒட்டுமொத்த அன்றாட வழக்கத்திற்கு இடையூறாக அமைஞ்சது. என் மாணவர்களிடம் அதற்கு என்ன விளக்கம் அளிப்பதுன்னு எனக்கு தெரியல. போதை தருகின்ற இத்தகைய மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட கலவைகளை பல ஆண்டுகள் ஆய்வு செய்த பிறகு நான் கண்டுகொண்ட உண்மை இது. இவற்றால் கிடைக்கின்ற நேர்மறையான பலன்களோடு ஒப்பிடுகையில் இவற்றால் விளைகின்ற தீங்கு மிகவும் அதிகம். உள ரீதியாக தயாராக இல்லாதவர்கள் இவற்றை உட்கொண்டாங்கன்னா அவங்க எதிர்மறையான அனுபவங்களையே பெறுவாங்க. மனதளவுல தயாராக இருக்கின்ற நபர்களுக்கு இப்படிப்பட்ட போதைப் பொருட்கள் எதுவும் தேவையே இல்லை.